அஸ்ஸலாமு அலைக்கும். காவிரி பிரச்சினை பற்றி தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். காவிரி பிரச்சினை: உச்ச நீதிமன்றத்தை நாட தமிழகம் முடிவு. சென்னை: காவிரி பிரச்சினையில் உச்ச நீதிமன்றத்தை நாட தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பேரவை கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கர்நாடகத்துக்கு கண்டனம். காவேரி நீரை தர மறுக்கும் கர்நாடகாவுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக சட்டப்பேரவை கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேவைப்படும் சூழலில் உச்ச நீதிமன்றத்தை நாடி காவிரியில் நீரை பெறுவதற்கான அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி நதிநீர் ஒழுங்காற்று குழுவின் உத்தரவுக்கு பிறகும் தமிழகத்துக்கான பங்கீடு நீரை கர்நாடகம் இதுவரை வழங்கவில்லை. இந்த விவகாரத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க சட்டப்பேரவை கட்சிகளின் தலைவர்கள் கூட்டம் தலைமை செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை நடந்தது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சித் தலைவர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். கூட்டத்தின் நிறைவாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசியதாவது: காவேரி நதிநீர் விவகாரத்தில் நடுவர் மன்றத்தின் இறுதி உத்தரவு, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஆகியவற்றை பின்பற்ற கர்நாடகம் மறுத்து வருகிறது. காவேரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணைப்படி தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு நீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுத்து வருகிறது. தமிழ்நாட்டுக்கு சட்டப்பூர்வமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கிடைக்க வேண்டிய நீரை சென்ற ஆண்டில் கர்நாடக அரசு விடுவிக்காததால் விவசாயிகளுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து உச்ச நீதிமன்றத்தை நாடித்தான் நீரை பெற்றோம். மூன்று தீர்மானங்கள். நிகழாண்டில் தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கர்நாடக அரசு நடந்து கொள்ளும் விதத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே காவிரியில் நமக்கென நீரை பெறும் வகையில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. காவிரி நடுவர் மன்றம் அளித்த இறுதி தீர்ப்பு, உச்ச நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு ஆகியவற்றை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டதுடன் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு இப்போது உத்தரவிட்டுள்ளவாறு தமிழகத்துக்கு காவிரி நீரை தர முடியாது என்று கர்நாடக அரசு மறுத்துள்ளது. இதற்கு சட்டப்பேரவைத் தலைவர்கள் கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறது. காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழ்நாட்டுக்கு காவிரி நீரை உடனடியாக விடுவிக்க கர்நாடக அரசுக்கு உத்தரவிடுமாறு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை சட்டப்பேரவை கட்சி தலைவர்கள் கூட்டம் வலியுறுத்துகிறது. காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழ்நாடு பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள இந்த கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தேவைப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சுடன் மேற்கொண்டு காவிரி டெல்டா விவசாயிகளின் உரிமைகளை அரசு நிலைநாட்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறினார். கூட்டத்தில் பங்கேற்றோர் பேரவை கட்சியின் தலைவர்கள் கூட்டத்தில் அவை முனைவரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர் பி. வில்சன், அமைப்பு செயலர் ஆர்.எஸ். பாரதி, அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் எஸ்.பி. வேலுமணி, ஓ.எஸ். மணியன், காங்கிரஸ் சார்பில் கட்சியின் மாநில தலைவர் கு. செல்வப்பெருந்தகை, பேரவை குழு தலைவர் சே. ராஜேஷ்குமார், பாஜக சார்பில் மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன், பொதுச் செயலர் கருப்பு முருகானந்தம், மார்க்சிஸ்ட் சார்பில் பேரவை குழு தலைவர் வி.பி. நாகை மாலி, மத்திய குழு உறுப்பினர் பி. சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணை செயலர் மு. வீரபாண்டியன், கட்சி பேரவை குழு தலைவர் டி. ராமச்சந்திரன், பாமக குழு தலைவர் ஜி.கே. மணி, சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம், விசிக தலைவர் தொல் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் எம்எல்ஏவுமான எம்.எச். ஜவாஹிர்.